போது அனைவரும் ஒரே மாதிரியாக பலன் சொல்லக்கூடிய முறை. அப்ப சிஸ்டமேட்டிக், அந்த சிஸ்டமேட்டிக்கை நம்ம கொண்டாடணும். அந்த சிஸ்டமேட்டிக் கொண்டாந்தா இன்னைக்கு ஜோதிடத்துறையில் இருக்கக்கூடிய நிறைய பொய்கள், ஏமாற்றம் சொல்றோம் இல்லைங்களா? சூனியத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம். சூனியம் எடுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியும், வைக்கிறதுக்கு யாருக்கும் தெரியாது. வைக்கிறதுக்கு உலகத்துல யாருமே இல்லை. அப்ப வைக்காத சூனியத்தை எப்படி எடுக்கிறாங்க? அதுதான் கலை, ஓகேங்களா? வைக்காத சூனிய சூனியத்தை எப்படி எடுக்கிறாங்கன்னா அதுதான் கலை. சார் சொன்னார் நேற்று பேசிட்டு இருக்கும்போது, சூனியம் ஒருத்தர் வந்து வீட்டில் போயிட்டு எல்லாம் வெளியே அனுப்பிச்சுட்டு அப்புறம் வீட்டில் போயிட்டு சூனியத்தை எடுத்துட்டு கொண்டாந்து காமிக்கிறாங்க சார், அப்படிதான் காமிப்பாங்க. அப்ப அந்த கலையை நீங்க அறிவியலா பார்க்கும்போது, அறிவியல் கண்ணோட்டத்தோட பார்க்கும்போது, ஏன் எதற்கு அப்படின்னு அறிவியலா பார்க்கும்போது உங்களுக்கு அதை நம்ம எல்லா தரப்பு மக்களிடம், ஒரு குறிப்பிட்ட மக்கள் இல்லாம எல்லா தரப்பு மக்களிடம் ரொம்ப எளிமையா கொண்டு போகலாம். அதுதான் முறைப்ப முறைப்படுத்துறோம் அதை, ஓகேங்களா? அதனால வந்து இந்த நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க நான் மறந்துட்டேன். ஆஹ் மாந்தி. ஆஹ் இப்ப எதுக்கு இந்த மாந்தி? அதே மாதிரிதான் அந்த மாந்திங்கிறது இடையில செருக்கப்பட்ட நிறைய விஷயம் சார். அதாவது எந்தெந்த கிரகத்துக்கு தசா புத்தி இருக்கோ அந்த கிரகம் தான் சார் வேலை செய்யும். ஃபர்ஸ்ட் ஒரே நல்லா புரிஞ்சுங்க, உங்களுக்கு சனி வேலை செய்யணும்னா, சனின்ற கிரகம் உங்களுக்கு வேலை செய்யணும்னா உங்களுக்கு சனி தசை வரணும். சனின்ற கிரகம் தன்னுடைய முழு ஆதிக்கத்தை உங்க ஜாதகத்துல தன்னுடைய முழு ஆதிக்கத்தை வெயிட்டா பண்ணணும்னா சனியோட தசை வரணும். இல்லைன்னா வேறொரு தசையில சனியோட புத்தி வரணும். இது ரெண்டும் இல்லாத பட்சத்துல சனியால ரொம்ப ஆக்ரோஷமா உங்க ஜாதகத்தை உங்களை எதுவும் பண்ண முடியாது. இல்ல வேறொரு தசையில வேறொரு புத்தியில சனியோட அந்தரம் வரணும். வந்தா ஒரு நாலு மாசமோ அஞ்சு மாசமோ உங்களை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அதை வச்சுக்கும். சனியோட ஆதிக்கத்துக்கு நீங்க கீழே வருவீங்க. சனியோட தசையும் வரல, சனியோட புத்தியும் வரல, சனியோட அந்தரமும் வரல, சனியோட சூட்சமும் வந்தா ஒரு பத்து பதினஞ்சு நாள் சனியோட கட்டுப்பாட்டுக்கு வருவீங்க. இப்போ மாந்திக்கு தசா புத்தி இருக்கா இல்லையா? மாந்திக்கு நட்சத்திரம் இருக்கா இல்லையா? இல்ல. அப்ப மாந்தியை பத்தி கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? அதாவது நம்ம ஜாதகத்துல ஒன்பது கிரகத்துல இந்த கிரகம் கெட்ட கிரகம், இந்த கிரகம் நல்ல கிரகம் நம்ம பிரிச்சுட்டு எந்த கிரகம் நல்ல கிரகமோ அது நமக்கு தசையா வந்தா நமக்கு நல்ல நம்ம ஜாதகத்துல இருக்கிற பெரும்பாலான விஷயங்கள் நம்ம சரி கட்ட முடியும். இதுதான் விதியை மதியால் வெல்லலாம்னாங்க. அதாவது விதி என்பது நிர்ணயிக்கப்பட்டது. ஒருத்தருக்கு இந்தந்த பிரச்சனை எல்லாம் வரும்னு சொல்லிட்டு நிர்ணயிக்கப்பட்டது விதி. ஆனா மதிங்கிறது எப்பொழுதும் சொல்லக்கூடியது. அந்த மதிங்கிறது இப்ப நடக்கிற மதி நன்றாக இருந்தால் விதியை மீறி அது வேலை செய்யும். விதியை மீறிங்கிறது இல்ல, விதியை தள்ளி வச்சு, விதியை விதியை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சு, ஓகேங்களா? நீங்க ஒரு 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 டெண்டர் எடுக்கிறீங்க, உங்களுக்கு ஆர்டர் வந்து சைன் பண்ணி போட்டாச்சு, அமிச்சாச்சு. ஆனா உள்ள இருக்கிற ஆள் என்ன பண்றாருன்னா கையெழுத்து போடாம இழுத்தடிக்கிறார். நான் லீவ்ல போயிட்டேன், அங்க போயிட்டேன், எங்க போயிட்டேன்னு. ஆனா நிச்சயம் உங்களுக்கு டெண்டர் கிடைக்கும். ஆனா ஒரு மூணு மாசம் மூணு மாசத்துக்குள்ள செய்ய வேண்டிய வேலையை கடைசி நாள் என்னைக்கு லாஸ்ட் டேட்டோ அன்னைக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். அந்த டென்ஷன் உங்களுக்கு இருக்கு இல்லையா? அதுதான் தசாபுத்தியோட தாக்கம் சார்.
ஓகேங்களா? அதாவது விதியும் மதியும் இணைஞ்சு செயல்படும் போது வாழ்க்கை நல்லா இருக்கும். இதுதான் விதி வழி மதி செல்லுதல். விதி வழிதான் மதி செல்லும். ஆனா விதியோட தாக்கத்தை மதியால குறைக்க முடியும். புரியுதா பாருங்களா? விதியோட தாக்கத்தை மதியால குறைக்க முடியும். ஆனா கடைசியில ஜெயிக்கிறது விதிதான். அதாவது விதிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வலுவான ஒரு ஒரு முரட்டுத்தனமான ஒரு குதிரை மாதிரி. அதுல சவாரி செய்யும் போது சவாரி செய்யற ஆளுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் இருந்தா அந்த குதிரையை போட்டு அடக்கலாம். ஆனா ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க முடியாது. அந்த குதிரையோட முரட்டு, அந்த அந்த முரட்டு குதிரையை ரொம்ப நாள் ரொம்ப நேரம், ஓகேங்களா, அந்த அந்த முரட்டு குதிரையை எடுத்துட்டு ரொம்ப தூரம் பயணம் செய்ய முடியாது. ரொம்ப ஈஸியா புரியுற மாதிரி உங்களுக்கு சொல்றேன். ஒரு பெரிய ஆறு, அந்த படகுல போறீங்க. விதிங்கிறது என்ன? விதி நல்லா இருக்குது அப்படின்னா இந்த படகுல ஒரு ஓட்டை இல்லைன்னு அர்த்தம். இந்த படகுல இந்த ஓட்டை இல்லைன்னா நீங்க பாட்டுன்னு போயிட்டே இருக்கலாம், இப்படி பயணத்தை தொடர்ந்துட்டே இருக்கலாம். படகுல ஓட்டை இருந்தா என்னன்னா நீங்க இப்படி பயணம் போக முடியாது, இப்படிதான் பயணம் போக முடியும். ஓகேங்களா? இதுதான் விதிக்கும் மதிக்கும் இருக்கிற வித்தியாசம். அதனாலதான் என்னுடைய முதல் நூல் வந்து விதியும் மதியும் அப்படிங்கிற நூல் தான் எழுதினேன், முதல் நூல். அத அதனுடைய டெவலப்மெண்ட் தான் இந்த கொடுப்பினையும் தசாபுத்திகளையும். ஓகேங்களா? அதனால வந்து இந்த மாந்தி அப்படிங்கிறது வந்து தேவையில்லை சார். ஏன்னா மாந்திக்கு தசாபுத்தி இல்லாத போது அது தேவையில்லை. எந்த கிரகத்துக்கு தசாபுத்தி இருக்குதோ அந்த கிரகம் தான் வேலை செய்யும். யுரேனஸ், புளூட்டோ இதுக்கெல்லாம் தசாபுத்தி இல்லைங்கிறதால அதனுடைய தாக்கமும் நமக்கு இருக்காது. அதாவது ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கணும் சார். தேவையில்லாம விதிகளை அதிகமா வச்சுக்கிட்டு இப்படி இருந்தா ஒரு கிரகம் பார்க்குது, சேர்க்குது, பார்வை, சேர்க்கை, அஸ்தமனம், இந்த மாதிரி நிறைய எடுத்துட்டு போயிருந்தா இதுவா அதுவா நமக்கு குழப்பமாயிடும் ஆக்சுவலா. ஓகேங்களா? விதிகளை வந்து நம்ம குறுக்கிக்கிட்டா ஈஸியா நம்ம எடுத்துக்கலாம். ஓகே சார், அந்த கான்செப்ட் தான் நம்ம என்ன பண்றோம்னா பாவ முனையை மட்டும் எடுத்துக்கிறோம். அதாவது ஒரு ஜாதகத்தையும் இன்னொரு ஜாதகத்தையும் ஒரு அந்த ஒவ்வொரு பாவத்தோட ஆரம்ப புள்ளி இருக்கு பாருங்க. இந்த ஆரம்ப புள்ளி தான் வந்து ஒரு ஒரு ஜாதகத்தையும் இன்னொரு ஜாதகத்தையும் கம்ப்ளீட்டா வேறுபடுத்துது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். இப்ப சன் டிவி பார்த்துட்டே இருக்கீங்க, ஃப்ரீக்வன்சியை லைட்டா டியூன் பண்றீங்க, என்ன ஆகும்? லைட்டா கோஸ்ட் வே ஆரம்பம் இருக்குல்ல சார். இன்னும் கொஞ்சம் டியூன் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, ஸ்பீச் சரியா தெரியாது. இன்னும் கொஞ்சம் டியூன் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, ஜெயா டிவி உண்டு. ஓகேங்களா? அப்ப கரெக்டான ஃப்ரீக்வன்சினும் போது உங்களுக்கு அந்த அந்த படத்தோட ஒளியும் ரெண்டும் லைட்டும் சவுண்டும் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஆனா கொஞ்சம் மாறுபடும் போது ஸ்லைட்டா மாறுற மாதிரி நம்ம ஜாதகத்தோட நேரம் வந்து ஒரு ஒரு நிமிஷம் முன்னாடியோ பின்னாடியோ வரும்போது நம்ம ஜாதகத்தோடைய பலன்கள் ஸ்லைட்டாக மாறும். பன்னெண்டு பாவத்துல ஏதோ ஒரு பாவங்கள் பாவம் வந்து ஸ்லைட்டா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஸ்ட்ரைட்டா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இந்த பாவமுனை அப்படிங்கிறது தான் நம்ம வந்து ஒரு ஜாதகம் இவர் ஜாதகத்துக்கு மட்டும் பலன் சொன்னாதான் அதுதான் சரியா இருக்கும். நம்ம பொதுவா எடுக்கும் போது என்னன்னா, அந்த நேரத்துல நிறைய பேர் பிறந்திருப்பாங்க இல்லையா? அதுக்கு உதாரணங்கள் இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு பாருங்க, நிறைய ட்வின்ஸுங்க உருவாவாங்க. இன்னும் இருபது வருஷம் கழிச்சு டெஸ்ட் பேபி மூலமா நிறைய ட்வின்ஸ் உருவாகும் போது இது பெரிய சர்ச்சைக்குள்ளாகும். இப்போ ஜோதிடம் சம்பந்தமான சர்ச்சைகள் வந்து நிறைய டிவியில் தான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இது வரைக்கும் வந்திருக்காது, இன்னும் ராசி பலனை தாண்டல, தசாபுத்தின்ற ஏரியாவுக்கே போல. உதாரணத்துக்கு ஒரு டைம் நீயா நானா நியூஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியில ஒருத்தர் லக்னத்தை வச்சு பலன் சொல்லணும்னு சொன்னவருக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சு. தசாபுத்திங்கிற ஏரியாவுக்கு இன்னும் வரல அவங்க. தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது டிவியில் வரக்கூடிய எந்த எத்தனை ஜோதிடர்கள் ஃபாலோ பண்றாங்க? தசாபுத்திங்கிறதுக்கே வரல. அதே மீறி கொடுப்பனைன்னு ஒண்ணு இருக்கு, அந்த ஏரியாவுக்குலாம் இன்னும் டச் பண்ணல. அதுக்கு நிறைய மாணவர்கள், உங்களை மாதிரி மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து அழகா எடுத்துட்டு வரலாம். இது வந்து ஒளிவு மறைவுலாம் இல்லை. சார் கூட என்கிட்ட கேட்டார், சார் இதெல்லாம் யூடியூப்ல போடலாமா? தாராளமா போடுங்க சார், எனக்கு ஒளி மறைவே இல்லை. ஏன்னா நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிஸி தான். நான் என் செல்போன் எடுத்துட்டு பாருங்க, நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் பேசியிருக்கேன் நான். நேற்று வந்த மிஸ்டு கால் எல்லாத்தையும் போட்டு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ரெண்டு மணி வரைக்கும் பேசிட்டு உங்க ஜாதகத்தை பாருங்க, எல்லா ஜாதகத்தையும் அஞ்சு மணிக்கு மேலே தான் போட்டிருப்பேன். மூணு மணி நேரம் தான் தூங்கினேன். ஒரு புக்கு எழுதிட்டு இருக்கேன். எந்த வேலையா இருந்தாலும் அந்த அன்னைக்கு அன்னன்னைக்கு இருக்கிற வேலையை முடிச்சுட்டு தான் தூங்குவேன் நான். ஒரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் பேசிட்டு பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் புக்கு எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கினேன். அதுக்கு காரணம் என்னன்னா வயசு இருக்குதால நல்ல விஷயங்களை இந்த சமுதாயத்துல எடுத்து நல்ல பிரமாதமான ஜோதிடர்களை, ஏன்னா ஜோதிடத்துக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எங்கிட்ட எங்க வீட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபா புக்கு வாங்கி புக் வாங்கி வச்சிருக்கேன் சார். எல்லா புக்கும் வாங்கிடுவேன் ஜோதிடம் சம்பந்தமா. ஆனா நிறைய புக்ல நிறைய சிறப்பா இல்லை. காலம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு, அது உங்களுக்கு தரேன், பயன்படுத்திங்க. ஓகே, சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுறேன் சார். அதே மாதிரி இடம் சொல்லும் போது குற்றம் குறையும் தான் மன்னிச்சிடுங்க. நான் கொஞ்சம் ஜாலியா பேசக்கூடிய ஆளு. எதனா ஒரு கேள்வி கேளுங்களேன், ஏதோ ஒரு கேள்வி கேளுங்க.